பரமக்குடி அருகே அருள்மிகு ஸ்ரீ சிவகாளியம்மன் திருக்கோவில் வருடாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள திருவாடி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவகாளியம்மன் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ கருங்காளியம்மன் திருக்கோவிலின் ஒன்பதாம் ஆண்டு வருடாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இன்று காலை முதல் தொடங்கிய இந்த விழாவானது திருக்கோவிலில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நிர்மேனி உடைய ஐயனார், ஸ்ரீ கருப்பணசுவாமி, ஸ்ரீ சிவகாளியம்மன், ஸ்ரீ சோனை கருப்பசாமி, ஸ்ரீ கருங்காளியம்மன், ஸ்ரீ முனீஸ்வரர் உள்ளிட்ட பரிவாரா தெய்வங்களுக்கு யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வருடாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக புனித நீர் அடங்கிய குடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து வேத மந்திரங்கள், இசை வாத்தியங்கள் முழங்க பூஜிக்கப்பட்ட கும்ப அலங்கார அபிஷேக புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்யப்பட்டது. பின் சிவகாளி அம்மனுக்கு பால், தயிர், பச்சரிசி மாவு, தேன், சந்தனம், இளநீர், பன்னீர், மஞ்சள் உள்ளிட்ட பதினாறு வகையான மூலிகை திரவிய அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் சிறப்பு ஆராதனை செய்யப்பட்ட புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. விழாவை தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவினை காண்பதற்கு சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை திரு பரந்தாமன், ஜெகன், ராமு, வேல்முருகன், கண்ணன், முருகேசன் மற்றும் கோவில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.